தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சுயமாக முன்னேறியவர்கள் எப்பொழுதுமே சுய முன்னேற்ற பேச்சாளர்களை கூட வைத்திருக்க மாட்டார்கள். அதே போல் பெரும் பணக்காரர்களுமே அந்த செல்வ நிலை புத்தகங்களை வாழ்க்கையில் படித்திருக்க மாட்டார்கள். இப்போ இது எங்கே நிர்ணயமாகிறது அப்படின்னு சொன்னால், நம்ம இருக்கக்கூடிய இடம் அவர்களுக்கு பெரிய இடத்தை அளிக்கிறது என்று தான் சொல்லுவேன். அதாவது வாஸ்து வகையில் இடம் பொருந்திருந்தால் மட்டுமே அவர்கள் பணக்காரர்களாக நகர முடியும், நகர்த்தி வைக்க முடியும் என்று சொல்வேன். அந்த வகையில் வாஸ்து சார்ந்த பயணம் என்பது 26.9.2025 வெள்ளிக்கிழமை மற்றும் 27.9.2025 சனிக்கிழமை, 28.9.2025 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 3 நாட்கள் மட்டும் சென்னை நகரில் இருக்கின்றேன். வாஸ்து சார்ந்த ஆலோசனை வேண்டும் என்கிற மக்கள் மதியத்திற்கு மேல் என்னை அழையுங்கள். மதியத்துக்கு மேலாக தான் உங்களுடைய இடத்திற்கு வர முடியும் என்பதை இந்த பதிவினூடாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.